ஊபிஸ்களுக்கு எதனா தெரியுமா தெரியாதான்னு கூட தெரில. E D விட்ட ரைடில் முத்துவேல் கருணாநிதியாக ஸ்டாலின் வெள்ளைக்கொடியோடு டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லியில் போய் உளுந்து அங்கே எவங்காலே உளுந்து தன் புள்ளையை காப்பாற்ற கதறிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே அவரோட புள்ள மோ uthayanethi ஊபிஸ் மத்தியில் ரீல் விட்டுட்ருக்காப்புல.
ரைடு திரு உதயநிதியோட வீட்டுல நடக்க போகுதுன்னு. வா, என் அட்ரஸ் வேணா கொடுக்குறேன். உன் ஈடிக்கெல்லாம் பயப்படுது நான் யாரு? நான் கலைஞர் பேரன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன். நான் மோடியும் பார்த்து பயப்பட மாட்டேன், உன் ஈடியை பார்த்து பயப்பட மாட்டேன். எனக்கு மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. நான் சவால் விடுறேன், வா, எப்ப வேணா வா, சொல்லிட்டு வா. நான் டூர்ல இருப்பேன், வீட்டுக்கு போகணும்.
இந்த துண்ணுட்ருக்காங்களே இவங்க தான் பண பயங்கரவாதிகள் கூட்டம். திமுக கொள்ளையடிக்கும் கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளையாக்க முயல்பவர்கள். இவர்களுக்கு தான் கரிசோறு போட்டு வளர்த்து கொண்டு இருக்கிற இந்த திராவிட கழகம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த புகைப்படம் தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை முக்கிய பேசும் பொருளாக மாறி இருக்குது இந்த புகைப்படம். திராவிட முன்னேற்ற கழகம் கொள்ளையடிச்சிட்டு வர பணத்தெல்லாம் வெள்ளையாக்கி முயல்னு வெள்ளையாக்கி அதை திரும்ப திராவிட கழகத்திட்ட கொடுக்கறது தான் இந்த கும்பலோட வேலை. இந்த திமுக கொடுக்கக்கூடிய பணத்தை மொட்டு மொத்தமாக ஆயிரம் கோடிக்கு ஐநூறு கோடி படம் எடுக்கிறன்ற பேரில் எடுத்து அதில் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி லாபம் வந்துச்சுன்னு சொல்லி திமுகவினுடைய கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி கொடுப்பது தான் இந்த ரித்தீஷ் தலைமையிலான கும்பலுக்கு வேலை. மொட்டு மொத்தமாக செல்ஃபி எடுத்து இந்த கும்பல் ஈடியிடம் மாட்டியுள்ளது. இந்த புகைப்படத்தில் உள்ள முக்கிய நபரான ரித்தீஷ் வாய் திறந்தால் உதயநிதி உள்ளே செல்வது தவிர்க்க முடியாது. ஒருவேளை இந்த ரித்தீஷ் மேலே சென்றால் உதயநிதி வெளியே இருப்பார். ஆக மொத்தத்தில் இந்த புகைப்படத்தில் உள்ள ஒரு நபர் எலிமினேட் செய்யப்படுவார். பொறுத்திருந்து பார்ப்போம்.